ஆ பார்த்தியா, பள்ளிவாசல் ஃபுல்லாக நினைஞ்சு போச்சு. அன்னைக்கு தொழுவை கூப்பிட்டோம், வரவே இல்லை. இன்னைக்கு வந்துட்டான் தொழுவைக்கு, நம்ம கூப்பிடாம.
ஆமாம் மச்சான், எல்லாருமே இன்னைக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக கள்ளத்தப்பி போட்டு வந்துடுவாங்க இனிமே.
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து யாரை பற்றியோ புறம் பேசிட்டு இருக்க மாதிரி தெரியுது, என்னன்னு போய் கேட்போம்.
மோனே, என்ன என்னம்மா பேசிட்டு இருந்தியா ரெண்டு பேரும்?
என்ன மாமா, எப்படி இதெல்லாம் தொழு வர்றாங்க, கூப்பிடலாம் வரவே இல்லை, இப்போ வர்றாங்க.
ஆ ம் சரி, இப்போ வந்துடுறாங்கங்கிறியா?
ம் ம்
நம்ம எப்போ தொழு வந்துடுவோம், அவங்க வரமாட்டுறாங்க, இன்னைக்கு வந்துட்டாங்க. அது ரைட்டு தான், அது அல்லாவுடைய நாட்டம், நோம்பு வந்தனால வந்துட்டாங்க.
ம்
நீ என்னம்மா சொன்ன மாதிரி இருந்துச்சே?
அது எல்லாருமே கள்ள தொப்பி போட்டு ஒரு மாதத்துக்கு இனிமே வந்துடுவாங்க.
அதான் நம்ம வந்து மார்க்கத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்டா, பட்ட பேரை வச்சு அழைக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். சரியா? அல்லாஹ் வந்து அவங்க நாடி வந்துட்டாங்க, தொழுகைக்கு வர்றாங்க, நோம்புக்கு வர்றாங்க ஃபுல்லாக. அது ஃபுல்லாக இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருஷம் ஃபுல்லாக அவங்க தொழுகிறதுக்காக நம்ம துவா செய்வோம். நம்மளும் அல்லாஹ் நம்மளையும் என்ன செய்யணும், கடைசி வரைக்கும் நம்மளும் எல்லா நாளும் தொழுகிற மாதிரி அல்லாஹ் ஆக்கணும். அதனால பட்ட பேர் வச்சு சொல்லக்கூடாது, யாரையும் இழிகாசம் பண்ணக்கூடாது.
சரி
வந்தால் அவங்களும் நம்ம நண்பரால் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து மொத்தமாக தொழுவணும். சரியா?
சரி மாமா.
ஆ ஓகே.